ஒரு poramaikaran அவனுடைய பொறா அவன் பொறாமைப்படக்கூடியவன் தான் என்பதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அடையாளம் என்ன தெரியுமா? உங்களை அளவுக்கு மீறி பாராட்டுதல். அவன் உங்கள் மீது பொறாமைப்படுகிறான்றதுக்கான முதல் அடையாளம். நம்ம அப்படி நினைச்சே பார்த்திக்க மாட்டோம். உங்களை அளவுக்கு மீறி ஒருவன் பாராட்டுகிறான் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் அதுக்கு ரிசல்ட் என்ன சொன்னாங்க? மண்ணள்ளி என்ன செய்யுங்க, வாயில போடுங்க. அது பெரியோர் நலவான விஷயமாக இருந்தால், பெரியோர் பாராட்டுக்குரிய விஷயமாக இருந்தால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிருக்கணும்? தனியே கூப்பிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் மண்ணை அள்ளி என்ன செய்ய, வாயில போடுங்க என்று சொல்லுகின்ற அளவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டு விஷயத்துக்கு இந்த தீர்வை சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒருவர் அளவு ஒருவர் உரிய அளவில் ஒருத்தருக்கு உற்சாகத்துக்கு பாராட்டுறது வேற. ஆனா காண்ற டைம் எல்லாம் வானத்துக்கு இவருக்கே தெரியுது நமக்கு தகுதியே இல்லை இந்த பாராட்டு. அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு உயர்த்தி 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 ஒருவர் பாராட்டுகிறார் என்று சொன்னால் அவருடைய முழு நோக்கம் என்ன? தனது உள்ளத்திலே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீயை உங்களோடு